ஆனா இப்போ அவள் தன்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து எப்படியாவது வெளியில வந்துடணும் அப்படின்னு விரும்புறா. அவளுடைய பாவத்தை அவ உணர்ந்து விட்டா. இத்தனை இவ்வளவு நாள் நான் வாழ்ந்ததெல்லாம் ஒரு வாழ்க்கையே இல்லை, அது ஒரு பாவ வாழ்க்கை, அதுல இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்றத உணர்ந்துட்டா. அவளுடைய அவள் தன் பாவத்தை உணர்ந்தபடியினாலதான் என்ன ஆகுது, தன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அவ அந்த அளவுக்கு வேதனையோடு அழுது கொண்டு இருக்கிறாள். அவ பாவத்திலிருந்து விடுதலை பண் விடுதலை ஆகணும்னா இயேசு கிறிஸ்துவாலதான் முடியும் அப்படின்றத விசுவாசித்து தான் இயேசு வந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டவொடனே அவ ஓடி ஓடி வருகிறாள். இன்றைக்கு நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருப்பீர்களானால், ஏதோ ஒரு பாவத்தை விரும்பியோ விரும்பாமலோ செய்து கொண்டிருந்தால், இப்போது அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு நீங்க விரும்பினால் இயேசு உங்களை தேடி வருகிறார். அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். அவருக்கு உங்க உள்ளத்தை கொடுத்தீங்க.